ஆதி சங்கரரும் செருப்பு தைக்கிறவனும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஆதி காலத்தில் சங்கராச்சாரியர் முதல் முதல்ல உள்ள ஆதி சங்கரர் வந்து இந்தியா முழுக்க நடைபயணமாகவே ஒவ்வொரு ஊராக போனவர். இமயமலையில் உள்ள பத்ரிநாத், அமர்நாத், ஹ ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்கக்குள்ள மேலே இமயமலை உச்சியில் வைஷ்ணா தேவின்னு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து பார்வதி, சரஸ்வதி, காளி எல்லாம் இருந்து இந்த இதுக்காக பார்க்குறதுக்காக கோயில். அங்கே போனவர் அங்கே உள்ள சாமிகளுடைய வரலாறுகளை சொல்லி சக்தி பீடம் சக்க சக்தி பீடம் அமைச்சு ஸ்ரீ சக்கரம் அமைச்சு அதில் உட்காந்து எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்காரு. வழி சாமியோட வழிபாடு சொல்கிறாரு. எப்படின்னா, பாணபத்திரனை கொன்ன கன்னியாகுமரி அம்மனை பற்றியும், மு கொல்லூர் முகாம்பி அம்மன் முகாசுரனை கொன்ன மூகாம்பிகையை பற்றியும், மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் கொன்ன சாமுண்டீஸ்வரி கொன்ன மூர்க்காசுரனை பற்றியும் சொல்லி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த ஊரில் ஒரு ஓர தெரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் செருப்பு தைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். அவன் வந்து கேட்குறான், என்ன அங்கே எல்லாரும் கூட்டமாக உட்காந்துருக்கீங்க, எந்திரிச்சு போகிறீங்க, என்ன என்ன விசேஷம் அங்கே அப்படின்னு கேட்குறான். அப்போ அதில் சொல்கிறார் ஒருத்தர், பெரிய ஆதிசங்கரர் வந்திருக்கிறாரு, அவர் நிறையா நம்ம நம்ம இந்து மத வரலாறுலாம் சொல்கிறாரு, தெய்வங்களை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறப்ப, அப்படியா, அவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் அவர், எல்லாம் தெரியுமா அவருக்கு? ஆ எல்லாம் தெரியும். எல்லாம் தெரியுமா அவர்? ஆ எல்லாம் தெரியும். அப்படின்னா நான் பார்க்கணுமா அவரை, அவருக்கு நான் அவருக்கு எல்லாம் தெரியும், நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்க்க வரான். ஆதிசங்கரால் விழுந்து கும்பிட்றான். அவர் என்ன என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு நீங்கள் பெரிய சாமின்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியுமாமில்ல? எல்லாம் தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. இல்லை, எல்லாம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு செருப்பு தைக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டு, ஏதோ கொஞ்சம் தெரியும் அப்படின்னு. அப்போ நான் செருப்பை தைச்சி கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு பிஞ்சு போன செருப்பையும் ஊசி நூலையும் அவர் வந்து கொடுக்குறாரு. கொடுக்குறாங்க செருப்பு தைக்கிறவன். உடனே அவர் அதை பணிவோடு வாங்கி அந்த செருப்பு அந்த ஊசி இருக்குல்ல, அந்த ஊசி எடுத்து மூக்கு மேலே அப்படியே இழுத்து தடை அப்படி தடவிக்குவார். தடவிட்டு குத்துனா எனக்கு ஆச்சரியமாக போகிறோம். அது எதுக்காக அவர் தைக்கிறதுனா, பொதுவாக ஊசி செருப்பு தைக்கிறவங்கெல்லாம் பக்கத்தில் எண்ணெயோ தண்ணியோ வச்சுக்குவாங்க. அந்த அந்த ஊசியை அந்த எண்ணெயோ தண்ணியில் முக்கிட்டு குத்தினா தான் அந்த தோலில் செருப்பு உள்ள நுழையும். அதை வந்து அவர் இல்லாட்ட கூட தன்னுடைய எப்பவும் நம்ம மூக்கில் கொஞ்சம் ஒரு வேர்வையோ ஒரு ஈரப்பசம் இருக்கும் ஈரப்பசம் இருக்கும். அதை அவர் வந்து தன்னுடைய மூக்கை அதை வச்சு அதை வச்சு அந்த செருப்பை தைக்க ஆரம்பிச்சோன்னா அவனுக்கு ஆச்சரியப்படி, சாமி மன்னிச்சிங்க சாமி, உங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு சொன்னாங்க, நெசமாகவே எல்லாம் தெரியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களாம் சொல்லாங்க, அவர் எவ்வளோ தெய்வமானவர், அவரை போய் செருப்பு தைக்க வச்சுட்டேங்கிறப்போ அவனை அவர் சொல்லுவார், இல்லை மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இவன் என்ன சோதிக்கிறதுக்காக வந்தாலும் நான் அவனுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிறதால எனக்கு தெரிஞ்சே நான் சொ செஞ்சாங்கன்னா அவன் இனிமேல் நான் அந்த த உங்கள் புத்திமதி கேட்டு நடக்கிறேன், எனக்கு என்ன உங்கள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ பணிவும் எவ்வளோ பண்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி விழுந்து கும்பிட்டுட்டு போகிறான்.